ஹலோ.
மேடம் வணக்கம். ராதா மேடம்ங்களா?
ஆமா ஆமா.
மேடம் வணக்கம். நான் Chennai polimernews editor Velraj பேசுகிறேன் மேடம்.
ஆ சார் சொல்லுங்க சார்.
மேடம் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்க சார்.
மேடம் நம்ம வந்து சங்கரன்கோயிலில் பிடிஓவா இருக்கோமா?
ஆமா சார்.
சரிங்க மேடம். இன்னைக்கு கடையநல்லூரில் வாகன சோதனையில் ஈடுபட்டோமா மேடம்?
கடையநல்லூர்ல இல்ல, புளியங்குடி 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 அந்த டிஎன் புதுக்குடி எனக்கு ஸ்பாட்டு.
புளியங்குடியா? அப்படியா?
அந்த இபி ஆஃபீஸ் முன்னால சார்.
டிஎன் புதுக்குடியா அந்த ஸ்பாட்டு பேரு?
ஆம் ஆமா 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 டிஎன் புதுக்குடி.
இந்த எம்எல்ஏ காரை மறிச்சது எந்த இடத்துல?
டிஎன் புதுக்குடி தான், அதே ஸ்பாட்டு தான்.
சரி, எதற்காக எம்எல்ஏ கார்ல இருந்த கொடியை நம்ம அகற்ற சொல்லலை?
அதுக்கு அவங்க வெஹிக்கிள் பாஸ் வாங்கியிருக்காங்க சார்.
வெஹிக்கிள் பாஸ் இருந்தால் யார் வேணாலும் கொடி கட்டிக்கலாம்.
வெஹிக்கிள் பாஸ் இப்ப கலெக்டரேட்ல கன்ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டா வெஹிக்கிள் பாஸ் இருந்தா அதுல கொடி இரு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, காரை எதுக்காக சோதனை போடல நம்ம?
சோதனை போட்டோம்ல சார்.
இல்லையே, காரை சோதனையே போடலையே நீங்க.
சார் சோதனை போட்டு தான் சார் அனுப்பினோம். நிப்பாட்டி சோதனை போட்டுட்டு தான் அனுப்பினோம்
இல்லையே, அந்த விஷுவல்ல நீங்க எந்த ஒரு சோதனையும் பண்ணல. கார்ல இருந்த யாருமே இறங்கல, காரோட டிக்கி திறக்கல, காரோட கதவை திறக்கல, காருக்குள்ள எங்க டேஷ்போர்டு பார்க்கல, எதுவுமே பார்க்கலையே நீங்க.
சார். நான் இல்ல சார், இல்ல சார் எம்எல்ஏட்ட இல்ல சார் எம்எல்ஏட்ட பார்த்து இதை வாங்கிக்கிட்டு தான் சார் அனுப்பினேன்.
இல்ல, எம்எல்ஏ ஒரு இதை கொடுக்காரு, ஒரு சீட்டு மாதிரி ஒரு சீட்டை கொடுக்காரு. அந்த சீட்ல கையெழுத்து போட்டு நீங்க அனுப்புறீங்க.
இல்ல சார், வெஹிக் கையெழுத்து போடல சார், கையெழுத்து போடல.
ஆ
வெஹிக்கிள் பாஸ் அது, அதை வாங்கி தான் நான் கன்ஃபார்ம் பண்ணி இப்ப கலெக்டரேட் முதற்கொண்டு அனுப்பி தான் செக் பண்ணி தான் நான் உங்ககிட்ட பேசுறேன்.
இல்ல இல்ல, வெஹிக்கிள் பாஸ் வாங்குறது வேற. வெஹிக்கிள் பாஸ் இருந்தா அதுக்குள்ள பணம் கொண்டு போக மாட்டாங்களா? யாரு தேர்தலுக்கு பணம் யார் கொண்டு போவா?
இல்ல சார், போலீஸ் சார் இந்த போலீஸ் செக் பண்ணி இந்த வெஹிக்கிளை நிப்பாட்டி போலீஸ் செக் பண்ணி தான் சார் உள்ள நான் ரெண்டு பேர்
செக் பண்ணவே இல்லையே. நாங்க தான் விஷுவல் இருக்கேன், எங்கிட்ட விஷுவல் இருக்கு. விஷுவல் வச்சு தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எதற்காக எம்எல்ஏவின் வாகனத்தை தாங்கள் சோதனையிடவில்லை? அதுக்கு உங்களோட விளக்கம் வேணும் எனக்கு.
சார். இப்ப போலீஸ் இருக்காங்க சார், நான் பேசிட்டு கூப்பிடுறேன் சார்.
அதே மாதிரி எளிய மக்களின் வாகனமான அரசு பேருந்தை நிற்பாட்டி எல்லா பேரோட பையன் சோதனை பண்றீங்க. தேர்தலுக்கு பணம் யார் கொண்டு போவா? எம்எல்ஏ கொண்டு போவாரா? சாதாரண பப்ளிக் கொண்டு போவானா? உங்களோட பதில் என்ன அதுக்கு?
சார் போலீஸ் எல்லாரும் சேர்ந்து தான் சார் நிப்பாட்டி எல்லா வெஹிக்கிளையும் தான் சார் செக் பண்ணோம்
போலீஸ் செய்யறாங்கன்னா செய்ய சொல்ல வேண்டியது நீங்க. எதற்காக எம்எல்ஏ வாகனத்தை சோதனையிடல?
சார். சோ
சாதாரண மக்கள் பயணிக்கிற அரசு பேருந்தை நிறுத்தி பயணிகளோட பையெல்லாம் சோதனை பண்றீங்களா?
சார் நிப்பாட்டி செக் இல்ல சார்,
அதோட உள்நோக்கம் என்ன?
உள்நோக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார், உள்நோக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
ம்
நாங்க வரிசையா வண்டி நிப்பாட்டி செக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம் சார் வரிசை.
மற்ற வண்டியெல்லாம் செக் பண்றீங்க, எதற்காக அரசியல்வாதிகளின் வாகனங்களை சோதனை இடுவதில்லை?
சரி சார், சோதனை போடுறதுக்கு தானே சார் நிப்பாட்டி செக் பண்ணேன் சார்.
சோதனை பண்ணலையே, அதனால தானே பாக்குறோம் நாங்க.
சார் இல்ல பஸ் இல்ல சார், பின்னால எல்லாம் நான் பார்த்தேன் சார். நான் பார்த்துட்டு அவர்கிட்ட எம்எல்ஏட்ட பேசி நான் தான் அந்த பாஸே வாங்கினா பாஸ் வேணாலும் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவேன்.
நாங்க தான் விஷுவல் ஃபுல்லா இருக்கு மேடம். நீங்க யாருமே டோர் ஓபன் பண்ணல, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கல.
ஆ சரி சார்.
எல்லா பேரும் உள்ள இருக்கிறவங்களாம் அது பாட்டுக்கு இருக்கிறாங்க.
காருக்குள்ள பணம் போச்சா இல்ல பரிசு பொருள் போச்சான்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல சார், ஒண்ணும் இல்ல சார். நான் ப- உள்ள அவங்க சீட்டுக்கு பக்கத்து
இல்லை, நீங்க யா யாருமே பார்க்கவே இல்லை, டோரே ஓபன் பண்ணல, விஷுவல்ல இருக்க.
சார் நீங்க இருங்க சார், நான் போ நான் பே- பேசிட்டு கூப்பிடுறேன் சார், உங்களை பேசிட்டு கூப்பிடுறேன்.
அதாவது நீங்க பிடிஓவா இருக்கீங்க சங்கரன்கோயில்ல, அவர் சங்கரன்கோயில் எம்எல்ஏ.
ஆ
எப்படி தேர்தல் நியாயமா நடக்குன்னு பப்ளிக் கேட்கறாங்க, நான் கேட்கல.
சார் ஐயோ சார், நான் இது வந்து வாசு சோதனை பண்ணாமலாம்
சோதனை பண்ணாம இப்படி அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அந்த கார்ல அஞ்சு கோடி ரூபா பணம் போச்சுன்னு ஒரு பப்ளிக் கால் பண்ணி சொல்றான். இந்த அம்மா வந்து சோதனை பண்ணாம விட்டுட்டாங்க, அஞ்சு கோடி ரூபா பணம் போச்சுன்னு சொல்றான். உங்க தரப்பு விளக்கம் என்ன? ஹலோ,
சார் அந்த மாதிரி இன்டென்ஷன்லாம் கிடையாது சார். நான் ரெண்டு ட்ரிப் நிப்பாட்டி செக் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. இப்ப நம்ம ஈச்சம் பொட்டல் புதர்லயும் நிப்பாட்டி நான் செக் பண்ணியிருக்கேன். இங்கேயும் நிப்பாட்டி ம், அவரை செக் பண்ணி கொடி இருந்தவுடனே செக் பண்ணி தான் சார் அனுப்பினேன். செக் பண்ணாமலாம் அனுப்பல சார் நான்.
டிஎன் புதுக்குடியில நீங்க கார் டோரை கூட ஓபன் பண்ணல, அப்புறம் எப்படி செக் பண்ணீங்க? கண்ணாலே ஸ்கேன் பண்ணிடுவீங்களா?
சார் போலீஸ் நாங்க இல்ல- நான் மட்டும் இல்லை இல்ல சார், என் கூட சேர்ந்த ஸ்டாஃப் எல்லாரும் இருக்காங்கல்ல சார்.
தெரியாம தான் கேட்குறேன். நீங்க தானே அதிகாரி அந்த இடத்துல, பறக்கும்படை சீஃப் நீங்க தானே.
ஆமா சார், நான் வாங்கி நான் சார் நான் தான் அதிகாரி சார். நான் வாங்கி வீடியோ அந்த வெஹிக்கிள் பாஸ் இருக்கா, கொடியெல்லாம் வச்சிருக்காங்களா, வெஹிக்கிள் பாஸ் இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மித்த போலீஸ் என் கூட இருக்கவங்க மூணு நாலு பேர் இருக்காங்க.
ம்
நான் பேசிட்டு உங்க லைனுக்கு வாரேனே.
இல்ல இல்ல, எதற்காக சோதனை செய்யாம அனுப்பிச்சு வச்சீங்கன்னு கேக்குறேன். பேசிட்டு வரேன்ல, நான் உங்க முன்னாடி தானே நடக்கு, சோதனையே பண்ணலையே.
சோதனை செய் சார். சார் நிப்பாட்டி சோதனை பண்ணி ப- நிப்பா சோதனை பண்றதுக்கு தானே சார் நிப்பாட்டி இருக்கேன். நான் நிப்பாட்டாம அனுப்பியா சார் வச்சிருக்கேன்
இல்ல மத்த பேர்லாம் பே இல்ல இல்ல பேக்கை திறக்குறீங்க, அவ்வளவு பேரும் இறக்கி எல்லா டோரையும் ஓபன் பண்ணி காரை நிப்பாட்டி வைக்கிறீங்க, அரசு பேருந்தை நிப்பாட்டுறீங்க, அரசு பேருந்துக்குள்ள பயணிக்கிற பயணிகளை சோதனை பண்றீங்க.
சார். நான் பேசிட்டு நான் நான் பேசிட்டு கூப்பிடுறேன் சார். நான் பேசிட்டு கூப்பிடுறேன்.
ரைட்டு.